கற்பகத் தருவே, எங்கள் கவலைகள் போக்கும் கர்மவண்ணனின் கைப்பிடி மயிலே, பொற்பாதை சிலம்பொலிக்கும் பூமகளாய் அவதரித்து எங்கள் மடித்தாங்கியே ஏந்திலையை மகாலட்சுமி பக்தி பரவசத்துடன் பூஜை அறையில் கண்மூடி கைகுவித்து பாடிக்கொண்டிருந்த பூர்ணிமாவை பார்த்தபடியே ஹாலில் வந்து அமர்ந்து பேப்பரை கையில் எடுத்துக்கொண்டான் குணசீலன். ஈர தலைமுடி இடுப்பை தாண்டி நீண்ட முழங்கால்களை தொட்டு கொண்டிருக்க அதன் நுனியில் சிறு பின்னலிட்டு சிறிய மல்லிகை பூச்சாதத்தை அதில் வைத்திருந்தாள். நெற்றியில் ஸ்டிக்கர் போட்டிருக்க வகுடில் குங்குமத்தை வைத்திருந்த நேர்த்தி குணசீலனை ஈர்த்தது. அந்த குங்குமமும் அவள் கழுத்தில் மின்னிய புது தாலி சரடும் அவள் அவனுக்கு மட்டும் சொந்தமான மனைவி என்பதை பறைசாற்றியதில் அவன் மனதுக்குள் ஓர் இதம் பரவியது. அவள் முகத்தில் நிலவிய சாந்தத்தில் அவன் வசீகரிக்கப்பட்டான். அவளதில் குவிந்த இதழ்களும் சிறு மொட்டு போன்ற கூர்மையான மூக்கும் அவனை ரசிக்க வைத்தன. இவள் அழகில்லையாம். அவனுக்கு அவளது அந்த அறியாமையை நினைத்து சிரிப்பு கலந்த கோபம் வந்தது. இவள் அழகில்லனா வேறு யார்தான் அழகு? பூஜை மணி ஒலிக்க ஆரம்பித்த பூர்ணிமாவின் தீப ஆராதனை தட்டின் வெளியே வந்தாள். விஸ்வநாதன் பெருமையுடன் மனைவியை பார்த்தபடி மருமகள் நீட்டிய தீபாதரனை தட்டிலிருந்து கற்பூர ஜோதியை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். காலை நேர ஜாகிங்கை முடித்து வீட்டுக்குள் வந்த சத்தியசீலன் கூட பக்தி பரவசத்துடன் பூர்ணிமாவை பார்த்தான். ஹாய் அண்ணி, தெருமுனையிலேயே உங்க பூஜைமணி சத்தம் கேட்டது. என்னடா நம்ம தெருவுல கோயிலே இல்லைன்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன். வீட்டுக்கு வந்தா சாம்பிராணி புகை மண்டலத்துக்கு மத்தியிலே தேவதையை போல நீங்க நிக்கிறீங்க. இது நம்ம வீடு இல்ல, வீடு மாதிரி நுழைஞ்சிட்டோமோன்னு நினைச்சு திரும்பி போகலாமோன்னு நினைச்சேன்னா பாத்துக்கங்களேன். கொழுந்தனின் பேச்சை வாத்து சல்லியத்துடன் ரசித்து கேட்டுக்கொண்டிருந்த பூர்ணிமாவை ரசித்து பார்த்தான் குணசீலன். அவள் அந்த வீட்டில் மருமகளாய் காலடி எடுத்து வைத்து 6 மாதங்களாகி விட்டன. அதற்குள் விஸ்வநாதனின் மனதில் கனிவையும் மரியாதையும் அவள் மேல் உண்டாக்கி அவர் மனதில் இடம் பிடித்து விட்டாள். காந்திமதி என்று அழைத்து கொண்டு வருபவர் இப்போதெல்லாம் அம்மா பூர்ணிமா என்று அழைக்க ஆரம்பித்திருந்தார். அதனால் காந்திமதியின் கடும் விரோதத்திற்கு ஆளாகி தொலைந்திருந்தாள். அது என்ன, மருமகள் வந்ததும் அவ கையில் வீட்டில் ராஜ்யம் தானாய் போயிருச்சு. என் புருஷன் என்னை விட்டுட்டு அவ பெயரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே வருகிறாரே. அவள் வள்ளுவரின் வாசிகையைப் போல விஸ்வநாதனிடம் மனம் இசைந்து குடும்பம் நடத்திய இல்லத்தரசி, ஒருவேளை வாசுகிக்கு மருமகள் வந்திருந்தால் வள்ளுவரும் மனைவியை விட்டு மருமகளை உயர்வாக நினைத்திருந்தால் அவள் அந்த கணவனின் மேல் மட்டத்திற்கு அவமானத்தை வைத்திருப்பாளோ என்னவோ. திருநெல்வேலியின் வள்ளுவரான விஸ்வநாதனின் வாசுகி தன் நிலையிலிருந்து தடம் புரண்டாள். காந்திமதி என்று விஸ்வநாதன் அழைத்து இப்போதெல்லாம் என்னங்க என்று உடனே அவள் ஓடி வருவதில்லை. காந்திமதி ஏதாவது சொன்னால், ச்ச போங்கம்மா, உங்களுக்கு வேற வேலை இல்லை என்று அசட்டை காட்டும் சத்தியசீலன் அதே வார்த்தைகளை பூர்ணிமா கூறினால் மறுப்பே சொல்லாமல் கேட்டுக்கொண்டதில் காந்திமதிக்கு இளைய மகனும் வேண்டாதனாகி போனான். சத்தியசீலனின் கதையோ வேறு. அவனுக்கு அக்காவோ தங்கையோ இல்லை. கூட பிறந்த பெண் பிறப்பில்லாதவனுக்கு பூர்ணிமா காட்டிய சகோதர பாசம் தேனாக இனித்தது. தம்பி இல்லாத பூர்ணிமா அவனை தனது தம்பி போல நேசித்து பரிவு காட்டினாள். அவன் கூறிய கல்லூரி கதைகளை கேட்டு சிரிக்கும்போது அவனுக்கு சமவயது தோழியாகி தோழமையை காட்டினாள். அவன் கூறும் சின்ன சின்ன விஷயங்களை கூட ரகசியமாக வைத்து கொண்டதில் அவனுக்கு உற்ற சொந்தமானாள். அவளுக்குள் சத்தியசீலனுக்கும் இடையில் உருவான பாச பிணைப்பு அற்புதமானது. அதை குணசீலனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. யாரிடமும் ஒட்டாத சத்தியசீலன் பூர்ணிமாவிடம் ஒட்டிக்கொண்டதில் அவன் ஆச்சரியப்பட்டே போனான். அவன் சத்தியசீலனுக்கு அண்ணன். அவனிடம் சத்தியசீலன் இணைக்காமக பேசி பழகி நெருக்கம் காட்டினாலும் பூர்ணிமாவிடம் காட்டியதை போன்ற ஒட்டுதலை குணசீலனிடம் அவன் காட்டியதே இல்லை. இவ சத்யாவின் மனசை கூட ஜெயித்துட்டாளே. பூர்ணிமாவின் அந்த தன்மை அவனை ஆகர்ஷித்தது. அவள் வந்த பின்பு வீட்டுக்குள் நிலவிய அலாதியான தணிகைகளை அவன் உணரத்தான் செய்தான். இப்பதான் வீடு வீடா இருக்குன்னா, அண்ணி வந்த பின்னால வீடே நிறைஞ்சிருக்கு. உன் அண்ணி அத்தனை குண்டுன்னு சொல்லுகிறாயா? இரு, அவகிட்ட நான் போட்டு கொடுக்கறேன். என்னடா அண்ணனாச்சே, உனக்கும் எதிர் வீட்டு காத்து அடிச்சிருச்சா? நீயும் போட்டு கொடுக்க கிளம்பிட்ட? சத்தியசீலன் விளையாட்டா பேசியதில் குணசீலன் துணுக்கிற்றான். என்ன சத்யா, என்ன விஷயம்? அவன் புருவங்களை மேலே மேலே ஏறின. உனக்கு விஷயமே தெரியாதா? சத்யா நிமிர்ந்து உட்கார்ந்தான். என்ன விஷயம்? எதிர் வீட்டு சிலுக்கு சுமிதா அம்மா கூட ஜோடி போட்டுக்கிட்டு தினசரி கோயிலுக்கு தள்ளிக்கிட்டு போகுது. அதுக்கு என்னடா? போனா மகராசி அம்மா கிட்ட போட்டு கொடுக்கறானா? உனக்கு எப்படி தெரியும்? தினமும் கோயிலுக்கு போய்விட்டு வந்ததும் அம்மா அண்ணிய வம்பு சண்டைக்கு இழுக்கிறாங்க. அண்ணி பாவம், எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசுறதில்ல. என்னது? குணசீலனின் புருவங்கள் மிடிச்சிட்டன. அம்மாவா இப்படி செய்யறாங்க? அவனால் நம்பவே முடியவில்லை. அவன் அறிந்த காந்திமதி அன்பு வடிவானவள், அதிர்த்து ஒரு சொல் பேசிராதவள். அவளா மருமகளின் மனம் புண்படம் பேசுகிறாள்? நானும் அம்மா கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், அவங்க கேக்குற பாடா இல்லை. எதனால அம்மா இப்படி மாறி போனாங்க? துப்பறிய அவங்க கோயிலுக்கு போகும்போது ஃபாலோ பண்ணி போனேன். அங்க பார்த்தா எதிர் வீட்டு சிலுக்கு உங்க குணத்துக்கு உங்க ஹஸ்பண்ட் உங்களை கொண்டாடணும் ஆண்டி. இப்படி ஒரு மருமக வந்தது உங்களை தூக்கி மூலையில போட்டிருக்க கூடாது. இந்த பூர்ணிமா பயங்கர கைக்காரி, உங்ககிட்ட இருந்து உங்க ஹஸ்பண்டை பிரிச்சுட்டா அப்படி இப்படின்னு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. இது வேற. அமைதியான முகத்துடன் சமையலறையில் வலம் வந்து கொண்டிருந்த மனைவியை உற்று பார்த்தான் குணசீலன். அம்மாவை பற்றி இவ ஒரு வார்த்தை கூட சொல்லல, என்னிடம் சொல்லவே இல்லையே. அவள் அவனின் மனைவி. அவனது இன்ப துன்பங்களில் பங்கு கொள்ள வேண்டிய கடமையில் கட்டுண்டிருப்பாள். அவளுக்கான துன்பத்தை அவனிடம் பகிர்ந்து கொள்ளவில்லை. கட்டிலே பகிர்ந்துகிட்டதானே இவ எனக்கு பொண்டாட்டின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காளா? அவன் மனதில் சினம் துளைந்தது. அவனும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்து கொள்பவள் பம்பரமாய் சுழன்று வீட்டு வேலைகளை பார்ப்பாள். அவள் பார்த்து பார்த்து செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் இது என் வீடு என்ற பாசமும் உரிமையும் தெரிகின்றது. காலையில் வேலைகளை முடித்து அவனுடன் கிளம்பி பேங்குக்கு வந்தால் மாலை வரை அவனுக்கு இணையாக அலுவலக வேலைகளை செய்கிறாள். மாலையில் வீட்டுக்குள் நுழைந்து மறுநொடியிலிருந்து அந்த வீட்டின் மருமகளாக மாறிப்போகிறாள். இரவு மணி 10 போகிறது. தன் படுக்கை அறைக்குள் நுழைகிறாள். அப்படி அந்த குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைக்கிறவன் மனதில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதா? அம்மாவுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை? விடிவிளக்கின் ஒளியில் இரவு 10 மணிக்கு மேல் அறைக்குள் வந்த அயர்ந்து படுத்தவளிடம் அவன் கேட்டான். ஆழ்ந்து ஒலித்த அவன் குரலில் அவள் மனம் அசைந்தது. அத்தை, நான் ஒண்ணுமே சொல்லலையே. அவசரமாக அவள் பதில் சொல்லியதில் அவன் மனம் வலித்தது. இவளை குற்றம் சொல்லுகிறோன்னு இவன் நினைச்சுக்கிட்டாலோ? அது எனக்கு தெரியும். நீ என்ன தவிர வேறு யாரையுமே குற்றம் சொல்ல மாட்டாயே. அவனது குத்தல் பேச்சில் அவள் உதட்டை கடித்து கொண்டாள். அம்மா உன்னை என்னடி சொன்னாங்க? ஒன்னும் சொல்லலையே. என்கிட்ட பொய்யை தவிர வேறு எதையும் பேசக்கூடாதுன்னு சபத கிபதம் எடுத்து வச்சிருக்காயா? அவள் மௌனமாக இருந்தாள். நான் உன் புருஷன் பூர்ணிமா. கட்டிலில் உன்னை தொட்டால்தான் உன் புருஷன்னு அர்த்தமில்ல. அவன் கோபமாக பேசினான். ச்ச, என்ன பேச்சு இது? எனக்கு இது பிடிக்கல. கடவுளே, உங்களை பிடிச்சு தொலைஞ்சதுனாலதான் இத்தனைக்கும் தாங்கி ஆளாயிருக்கேன். அதை மறுத்து பேச வேணாம். தன்னை அறியாமல் அவள் சொல்லிவிட அவனின் மனதில் தென்றல் அடித்தது. அதுல உனக்கு இத்தனை வருத்தமாடி?
உங்களுக்கு இப்ப என்னதான் வேணும்? உண்மை வேண்டாம்ங்க. சில சமயம் உண்மை கூட நம்ம சுடும். பரவாயில்ல சொல்லு. உன்னை சுடுகிற உண்மை என்னையும் சேர்த்து சுடட்டும். அதுதான் எதுக்கு? நீ என் பொண்டாட்டிடி. உன்னை அடிப்பேன், கொல்லுவேன், வாழ்நாள் பூராவும் உன் கூட குடும்பம் நடத்தாம விலக்கி வைப்பேன். அது என் இஷ்டம். ஆனா என்ன தவிர வேற யாரும் உன்னை கஷ்டப்படுத்துறத நான் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். மத்தவங்க உன்னை துன்புறுத்த நான் விட மாட்டேன். ஆஹா, என்ன உன் உரிமை! பூர்ணிமாவுக்கு அவனின் வாதத்தை கேட்டு சிரிப்புதான் வந்தது. இவன் என்னை கிழித்து நார் நாராக்கி தோரணமாய் கட்டுவானாம். அது இவன் பிறப்பு உரிமையாம். ஆனா மத்தவங்க அதை செய்யக்கூடாதாம். அதுக்கு இவன் விடமாட்டானாம். ஆனாலும் அவங்களுக்கு அவனின் அந்த வாதம் பிடித்திருந்தது. நீ என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், நான் உன் காலடியில் சரணடைந்திருக்கிறேன் என்ற சரணகதி நிலையை அவள் எப்பொழுதோ மேற்கொண்டு விட்டாள் என்று அவன் அவளை விட்டு கொடுக்காமல் அவள் கழுத்தில் தாலி கட்டி அவள் உயிரை காப்பாற்றி ஆண்டு கொண்டானே, அன்றே அவள் தன் சுயத்தை மறந்து அவனது அந்த காதலுக்கு அடிமையாகி விட்டிருந்தாள். அதனால் அவனின் இந்த வாதம் அவள் மனதை மயிலிறகாய் வருடி வருடிச் சொல்ல இதமாக உணர்ந்தாள். மத்தவங்கன்னா நீங்க சொல்றது சரி, அது உங்க அம்மா இருக்கட்டுமே. தாய்க்கு பின் தாரம் பூர்ணிமா, எனக்கு நீ வந்தாச்சு, இனி நீதான் எனக்கு முதலும் முடிவும். இது போதும் தெய்வமே. அவள் மனம் நிறைந்து விட்டது. அவள் மென்மையான முகத்துடன் அவள் பக்கம் திரும்பினாள். இருக்கட்டும், அதுக்காக அத்தையை புரிஞ்சுக்காம பேசணுங்கிற அவசியம் இல்லை. அந்த லிசி பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிறாயா? இங்கேதான் நீங்களும் சத்யாவும் தப்பு கணக்கு போடுறீங்க. லிசி சொல்லி கொடுத்தால் மட்டும் அத்தை கோவப்படல. பின்ன நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வருகிறதுக்கு முன்னால நீங்க எல்லாருமே அவங்கள சார்ந்திருந்தீங்க, ஒவ்வொன்றுக்கும் அவங்கள தேடினீங்க. இப்ப நிலைமை மாறிடுச்சு, அதில் அவங்க வருத்தப்படுறாங்க. இது என்னடி இப்படி சொல்லுகிற? நிலைமை மாறியதில் அவங்களுக்கு வேலை பளு குறைஞ்சிருக்கும்னு அவங்க சந்தோஷம் தானே படணும். அது அடிப்படையில் அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிருச்சுன்னு ஃபீல் பண்றாங்க. அவங்கள ஒதுக்கிட்டு என்ன முன்னால வைக்கிறதா நினைக்கிறாங்க. இதில் இவ்வளோ விஷயம் இருக்கிறதா என்று ஆச்சரியப்பட்டு போனான் குணசீலன். அவனுக்கு சத்தியம் சிலருக்கும் ஏன் இந்த கோணத்தில் யோசிக்க தோன்றவில்லை? காலங்காலமாக மாமியார்களின் வெறுப்பிற்கு மருமகள் ஆளாகுவதற்கு அடிப்படை காரணம் வேறு எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். மாமா முதலில் இருந்ததைப் போல அத்தையை கொண்டாடினாலே போதும். நீங்களும் சத்யாவும் எங்க அம்மாவை போல உண்டான்னு பேசினாலே போதும். அவங்க மனசு குளிர்ந்து விடும். நாம தனிங்கிற எண்ணம் போயிடும். அப்புறம் பாருங்களேன், அத்தை என் மேல கோவப்படுறத குறைச்சிடுவாங்க.
அப்பாவும் குறைக்கத்தான் செய்வாங்களா? கோவப்படுறத முழுசா நிறுத்த மாட்டாங்களா? விடுங்களேன், அவங்க கோவப்பட்டு நாலு வார்த்தை என்ன பேசினால்தான் என்ன? நான் என்ன குறைஞ்சா போக போறேன்? இலகுவாக பதில் கூறிவிட்டு அவள் கண்மூடி தூங்க ஆரம்பிக்கும் போது அவள் மீதான அவனின் காதல் இன்னும் அதிகரித்து கை கொட்டும் தூரத்தில் அவள் இருக்க பிரிந்து படுத்திருக்க நினைவில் மனம் அவளை தேடியது. தூங்கிட்டியா? அவன் மெல்ல கேட்டான். சொல்லுங்க. அவள் திரும்பி படுத்தாள். இன்னும் ஒன்னு கேட்கணும். என்ன? லிசி கூட நான் பேசினதுக்கு அன்னைக்கு அவ்வளோ தூரம் ஆத்திரப்பட்டாயே, அதே லிசி அம்மா கிட்ட போட்டு கொடுக்கறாங்களன்னு தெரிஞ்சு பின்னாலேயும் எப்படி உன்னால பொறுமையா போக முடியுது? அறையில் பரவியிருந்த மெல்லிய வெளிச்சத்தில் அவள் தேவதை போல இருந்தாள். அவள் தலையில் சூடியிருந்த மல்லிகையின் மனம் அறை முழுவதும் பரவியது. அதை முகர்ந்தவனின் உடலில் கிளர்ச்சி தோன்றியது. அவள் வேண்டுமென்ற தாபம் மனதில் எழ அதை கட்டுப்படுத்தி போராடி கொண்டிருந்தவனை நோக்கி அவள் மெல்ல சிரித்தாள். எனக்கு நீங்களும் அத்தையும் ஒன்னா? அந்த ஒரு கேள்வியில் அவளை உணர்த்தியவள் மீண்டும் திருப்பி படுத்து தூங்க ஆரம்பித்து விட அவன் தூக்கத்தை தொலைத்தான். ஏண்டி என் காதல சந்தேகப்பட்ட? அவனுக்கு ஆற்றாமையாக இருந்தது. விஸ்வநாதனிடம் சொல்கிற விதமாக அவன் சொல்லியதில் அவர் மனைவியை முன்னிறுத்தி பேச ஆரம்பித்தார். அப்ப நீயும் நானும் தாயைத்தான் தெய்வம்ங்கிற ரேஞ்சுக்கு அம்மா கிட்ட பீலா விடணுங்கிற என்று கிண்டலடித்த சத்தியசீலனும் பூர்ணிமாவுக்காக காந்திமதியை கொண்டாட ஆரம்பித்தான். பூர்ணிமாவின் திட்டத்திற்கு நல்ல பலன் இருந்தது. காந்திமதி மனத்தாக்குதல் முழுமையாக மாறிவிட்டாலும் குறைந்திருந்தது. நாள்கள் வாரங்களாகி மாதங்கள் ஓடின. காந்திமதி பூர்ணிமாவின் மீது அதிகமான குற்றம் கண்டு பிடிக்காவிட்டாலும் ஏதாவது ஒரு குறையை சொல்லிக் கொண்டேதான் இருந்தாள். எதிர் வீட்டில் முகாமிட்டிருந்த லிசி கிளம்புவேனா என்று அங்கேயே மையம் கொண்டு அவ்வப்போது காந்திமதியை தூண்டி விடுவதன் மூலம் குணசீலனின் வீட்டில் புயலை கிளப்பிக் கொண்டிருந்தாள். அவளும் தான் என்ன செய்வாள்? குணசீலனுக்கு அடுத்து சுரேஷிடம் நூல் விட போக அவன் அதை கண்டு கொள்ளாமல் அவளிடமே அவனுக்கு ஏற்ற பெண் கிடைத்தால் சொல்லும்படி சொல்லிவிட்டான். லிசி பல்லை கடித்து கொண்டு கைக்கு அகப்பட்டது வாய்க்கு அகப்படாமல் போயிற்றே என்ற கோபத்தை குணசீலனின் மீது காட்டிக் கொண்டிருந்தாள். முதல் வருட திருமண நாள் என்று குணசீலனும் பூர்ணிமாவும் கோயிலுக்கு சென்று வயிறறிந்து போனாள். எதை சொல்லி காந்திமதியை கிளப்பி விடலாம் என்ற நினைவில் இருந்தவளுக்கு ஒரு யோசனை உதயமானது. பாவம் லிசிக்கு தெரியாது, அவள் போட்டு கொடுத்த அணுகுண்டினால் பூர்ணிமாவின் மனம் வெடிக்கப் போவதில்லை, மாறாக அவளது வாழ்வில் துளிர்க்கப் போகிறது என்பது அவளுக்கென்ன கனவா கண்டால்? குணசீலனும் பூர்ணிமாவும் பெயருக்குத்தான் கணவன் மனைவி என விவரம் அவளுக்கு எப்படி தெரியும்? அது தெரியாமல் அவள் பூர்ணிமாவின் மகிழ்ச்சியை குலைக்கப் போகிறோம் என்ற நினைவில் காந்திமதியின் காதுகளில் ரகசியமாக பேசி ஓதிவிட அவள் கண்கள் சிவக்க மகனையும் மருமகளையும் நிற்க வைத்து கேள்வி கேட்டாள். ஏண்டா குணசீலா, பொண்டாட்டி கூட கோயிலுக்கு போயிட்டு வருகிற போல இருக்கே, என்ன விசேஷம்? அன்று காலையில்தான் அவளையும் விஸ்வநாதனையும் சேர்த்து நிற்க வைத்து குணசீலனும் பூர்ணிமாவும் வணங்கி எழுந்தார்கள். அப்போது உனக்கையாக ஆசீர்வாதம் செய்துவிட்டு இப்போது ஏன் தாய் இப்படி கேள்வி கேட்கிறாள் என்று புரியாமல் விழித்தான் குணசீலன். என்னங்கம்மா புதுசா கேள்வி கேட்குறீங்க? இன்னைக்கு எங்களுக்கும் கல்யாண நாளுன்னு காலையிலேயே சொன்னனே, எனக்கு நினைப்பிருக்கு. உன் பொண்டாட்டிக்கு அந்த நினைப்பு இருக்கா? இப்ப எதுக்காக அவ்வளவு வம்புக்கு இழுக்கிறீங்க? கல்யாண நாளும் அதுமா அவ மனசு புண்படும், எதையும் பேசி வைக்காதீங்கம்மா. ஆமால, எனக்கு அதுதான் பொழப்பு. கல்யாணமாகி வருஷம் ஒன்னாச்சு, பிள்ளை உண்டாயிருக்கிற பேச்சையே காணோம். கல்யாண நாளை கொண்டாட கிளம்பிட்ட. காந்திமதியின் குத்தல் பேச்சில் பூர்ணிமா முகம் சிவக்க திரும்பிக் கொள்ள குணசீலன் சங்கடப்பட்டு போனான். இந்த அம்மா வேற விவரம் புரியாம பேசி வைக்கிறாங்க. ச்சே, இது என்ன பேச்சுன்னு பேசுறீங்க? நான் பேசல, ஊரு பேசுது. பக்கத்து வீட்டு ரங்கத்தின் மகனுக்கு உனக்கும் பின்னாடி தானே கல்யாணம் ஆச்சு. அவ பொண்டாட்டிக்கு வயிற்றுல 6 மாசம். அம்மா பிளீஸ். கோடி வீட்டுக்கு ஆதிலட்சுமி மகனுக்கும் உனக்கு பின்னால தானே கல்யாணம் ஆச்சு. அந்த பொண்ணுக்கு 8 மாசம். போதுமா, இங்கேதான் நேத்திக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த புது பொண்ணை போல அழுங்காம குலுங்காம இருக்குதே. இந்த லட்சணத்துல முதல் வருஷ கல்யாண நாள கொண்டாடியாச்சு. அதுக்கு என்ன இப்போ? எதுக்கும் உன் பொண்டாட்டிய மெடிக்கல் செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போல, அவ உடம்புல என்ன குறையோ? பூர்ணிமா மனம் தாழாமல் வெர்ரெண்டு மாடிப்படி ஏறி விட்டாள். பின்னாலேயே போன குணசீலன் அழுகையில் குலுங்கும் அவள் முதுகை குற்ற உணர்வுடன் வெறித்தான். அன்று இரவு பூர்ணிமா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது தான் அதை உணர்ந்தாள். குணசீலன் கட்டில் அவளுடைய கட்டிலோடு இணைந்து போடப்பட்டிருந்தது. அவள் குணசீலன் அணைப்பில் இருந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.